சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 30ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 12, புதன்கிழமை, ஆறாம் வளர்பிறை இரவு 9 மணி வரை, மகம் நாள் நாளை காலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 770வது திருக்குறள். நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானே தலைமக்கள் இல்வழியில். வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. திண்டிரள் அரக்கன் நோடி சீகையிலாயம் தன்னை இந்திரள் இளனும் ஆகி எடுத்தலும் ஏழை அஞ்ச விண்டிரள் நெறிய ஒன்றி மிகக் கடுத்தலறி வீழ பந்திரள் கேட்டுகந்த பரமனாராப்பாடியாரே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பாலையாடுவர் வன்மறையோதுவர் சேலையாடிய கண்ணுமை வங்கனார் வேலையார் விடமுண்ட வெண்காடற்கு மாலையாவது மாண்டவரங்கமே. ராவணம் செய்ய மாமதி பற்றவை இராவணம் உடையாந்தனையுள்குமின் ராவணந்தனையுன்றி அருள் செய்த இராவணன் திருவெண்காடடைமினே. சாந்தலிங்க பெருமான், ஞானக்கூத்தர், மாவெளிப்பட்டி சங்குசாமி, சிவவாக்கிய சித்தர், சிரவை சுந்தரமடிகள், மாணிக்கவாசகர், கோட்டூர் குருசாமி, இளையான்குடி மாறனார், கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடி, திருவாலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. இலங்கை வேந்தன் 20 தோளிற்று மலங்க மாமலை மேல் விரல் வைத்தவன் அலங்கல் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை வளம் கொள்வாரே வானோர் வளம் கொள்வாரே.
சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பரொடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் 10. அன்றியும் தாவர உருவும் சரமது போல் குறைப்பின் உயிரகலா பாவம் குன்றி உரல் உண்மை அவை குருவாதிக்களித்து உண அக்கொலை தன்னோடு ஒன்றி உழவு ஆதியில் சார்பாவமும் தேய்ந்து அழியும் மன்னோர்க்கு ஊட்டு ஒணாது ஊன் நன்று அரி கண்ணப்பரின் நம்பனைச் செருப்பால் உதைப்பது எவன் நலம் இல்லோயே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்து அந்தாதி. நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சேவாயன நீடு புகழ் நெறியில் நினைப்போற்றாது அலைகின்றேன் குருவரனே அடியவர்க்கு அருள் செய் ஆசை கொண்டு உழைவாழ்வை விரும்பி உயிர்கொலைகள் செய்யும் உண்மையினர் தமைத்திருத்தி கலையான நூல் நான்கின் வழிவாழ கருதும் என்னை ஆட்கொள்வாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.